கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியா இருப்பதுதான் நம்முடைய பலன். ஆமென். நம்முடைய ஸ்ட்ரென்த்தே அதுதான். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டு ஆறு. அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். நீதிமானை குறித்து எங்க கர்த்தர் என்ன சொல்றாங்கன்னா, அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். ஆமென். அவன் நீர்க்கால்களின் ஓரத்திலே நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். நமக்கு தெரியும் அது எங்க இருக்குன்னு, சங்கீதம் ஒன்றுல இருக்கு. ஆமென். அப்ப நீதிமான்களை குறித்து கர்த்தர் அவங்களை குறித்து சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, அவங்க பச்சை பசேல் என்று இருப்பார்கள். ஆனா இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்றாங்க, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஆமென். அப்போ நீதிமான்களுக்கு அநேக துன்பங்களும் உண்டு பிரியமானவர்களே. அப்ப நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நின்று அவனை விடுவிப்பார். அப்ப அந்த ஒவ்வொரு துன்பத்திலையும் கர்த்தரே வந்து அவன் பக்கத்துல நின்று அவனை விடுவிப்பார். இந்த உலகத்துல நீதிமானாக வாழ்வது கஷ்டமானதுதான். ஆஹ் நீதிமான்களுக்கு எப்போதுமே கண்ணிகள் விரிக்கப்பட்டிருக்கும், வலைகள் விரிக்கப்பட்டிருக்கும், ஆஹ் டிராப்ஸ் உண்டு, ஆஹ் சங்கிலிகள் உண்டு பிரியமானவர்களே. ஆனாலும் நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். அப்படின்னா அதுக்காக அவனுக்கு எதுவுமே வராது அப்படின்னு இல்லை. ஆமென். நாம் ஏற்கனவே தியானித்து வருகிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஏராளமான பிரச்சனைகள், சிறையிருப்புகள், கால்களிலே விலங்கு போட்ட தன்மைகள் எல்லாம் இருந்தது. ஆஹ் தாவீதினுடைய வாழ்க்கையிலே துரத்தப்பட்ட நிலை இருந்தது. தானியேலுடைய வாழ்க்கையிலே சிங்க கெபி வந்தது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையிலே அக்கினி சூளை வந்தது. பிரியமானவர்களே, அது அக்கினி சூளையாக இருந்தாலும் சிங்கத்தின் கெபியாக இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்வார்? நம்மை பாதுகாப்பார். அப்ப நம்ம என்ன செய்ய மாட்டோம்? என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்போம். நம்முடைய கீர்த்தி அது நித்திய நித்தியமான கீர்த்தியாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்தோடு முடிந்து போகிற கீர்த்தி அல்ல, அது நித்திய கீர்த்தினா பரலோகத்திலும் தொடருகிற ஒரு சூப்பரான கீர்த்தி. ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆஹ் ஒரு காரியத்தை குறித்து ஒரு பரிசுத்தவான் சொல்லியிருந்தார். அவருடைய ஆஹ் சம்பந்தக்காரர், அவரும் ஒரு பரிசுத்தவான், அவர் மரித்து போனாராம். அப்போது ஆஹ் பரலோக ராஜ்யத்துல தேவதூதன், அவருடைய பெயர் வந்து திரு ஜார்ஜ் என்பது அவருடைய பெயர். அப்ப பரலோகத்துல தேவதூதன் வந்து, நீங்கள் தான் ஆஹ் ஜார்ஜ் மன்னரோ என்று சொல்லி அவரை வரவேற்றதாக அந்த பரிசுத்தவான் தன் தனக்கு தெரிந்த ஆஹ் மற்றவர்களிடம் சொன்னதாக நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, அப்படி என்றால் பரிசுத்தவான்களுடைய மரணம் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானது. ஆமென். இப்ப மரணமே அருமையானதுன்னா அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு அருமையானது. கர்த்தர் நீதிமான்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார், பரிசுத்தவான்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையணும். இதை குறித்து தான் எபேசியர் நான்காம் அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். எபேசியர் நான்கு பனிரெண்டு, பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு. அப்படின்னா எடிஃபையிங் த செயின்ட்ஸ் என்று ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்கும். எடிஃபையிங்னா இன்னும் இன்னும் பரிசுத்தம் அடைவது, இன்னும் இன்னும் நீதிமான்களாக மாறுவது. ஏற்கனவே அவங்க பரிசுத்தவான்கள் தான், ஏற்கனவே they are saints. ஆனா அவங்களும் இன்னும் சீர் பொருந்தணும். ஆமென். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. நீதியின் மேலும் பரிசுத்தத்தின் மீதும் சத்தியத்தின் மீதும் வாஞ்சையுள்ள ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னையும் எங்களை நீதிமான்களாக்குங்க அப்பா, பரிசுத்தப்படுத்துங்க, சத்தியத்துல நடத்துங்க. நீங்களே சத்தியமா, நீங்களே வழியா, நீங்களே ஜீவனா இருக்கீங்க ராஜா. நாங்களும் ஆண்டவரே உம்மை போல சத்தியமுடையவர்களாய், உம்முடைய வழியை பின்பற்றுகிறவர்களாய், உம்முடைய நித்திய ஜீவனுக்கு பங்காளர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. நாங்க பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய உதவி செய்யுங்க அப்பா. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும் சொன்னீங்களே, அப்படியாய் நாங்கள் நீதி செய்கிறவர்களாய், நீதிமான்களாய், பரிசுத்தவான்களாய் மாற எங்களுக்கு கிருபை தாங்க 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 தாங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் ஆண்டவர்கிட்ட கேட்போம். வசனம் சொல்லுகிறது, நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று. ஆண்டவரே நீங்க சொன்னீங்களே ராஜா, எங்களை நீதிமான்கள் ஆக்குங்க, எங்களை பரிசுத்தவான்கள் ஆக்குங்க, உம்மை போல மாற்றுங்க, உம்மை போல மாற்றுங்க. நீங்க தான் எங்களை பரிசுத்தப்படுத்த முடியும், நீங்க தான் எங்களை நீதிமான்கள் ஆக்க முடியும், நீங்க தான் எங்களை சத்தியத்துல நடக்க வைக்க முடியும், நீங்க தான் நாங்க கற்பனைகளை கை கொள்ளுவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய முடியும். உதவி செய்யுங்க, செய்யுங்க, செய்யுங்கப்பா. புரிகால சகர தடகால சியாக்கர பலகர பாரி மலாகர தடகால சகர பலாகர தடகரபா ஒரிகால சகர பலாகர தடகர சகர பலாகர சியாக்கர பலகரபா ஒரிகால சகர பலாகர தடகரபா. பலப்படுத்துங்க, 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 பலப்படுத்துங்க. வல்லமையினால நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. அபிஷேகத்தினால நிரப்புங்க. ஓ ஃபயர் அனாயிண்டிங்க போடுங்க, போடுங்க, போடுங்க. அக்கினியை போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிய விரும்புகிறேன்னு சொன்னீங்களே, சொன்னீங்களே, சொன்னீங்களே. அக்கினியை போடுங்க, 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 போடுங்க. ஓ போடுவீராக. போடுகிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Receive the fire in the name of Lord Jesus Christ. Hallelujah, hallelujah. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. நீர் எங்களை அப்படியே நீதிமான்கள் ஆக்குகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a wonderful day.